ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்குது, இந்த பழைய நாணயங்களெல்லாம் சேர்த்து வைக்கிற ஒரு பழக்கம். அதில் வந்து கொஞ்சம் காசு வந்து அவர் சேமித்து வச்சுருக்காரு. அதில் வந்து இருபத்தஞ்சு காசு, ஐம்பது காசு எல்லாம் தான் எனக்கு யூஸ் பண்ண ஞாபகம் இருக்குது சின்னதாக இருக்கும்போது. அதுக்கு முன்னாடி இருக்கிற காசெல்லாம் யூஸ் பண்ணது எனக்கு ஞாபகம் இல்லை, யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன்னு தான் தோணுது. அப்போ அந்த கலெக்ஷன் வந்து உங்க கூட ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. இப்போ ஓணம் செலிப்ரேஷன் நெக்ஸ்ட் வீக் வருது இல்லைங்களா, அப்போ அதனால் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ண போது ரேக்கு மேலேருந்து கிடச்சி. அப்போது நீங்கள் யாரெல்லாம் எந்த எந்த காசு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்குது அப்படின்றதும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் காட்டுறேன் உங்களுக்கு அந்த கலெக்ஷன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவரோட கலெக்ஷன். இது ஃபுல்லாக இந்தியன் மணி, இதுவும் இந்தியன் மணி பாருங்கள். இதில் எந்தெந்த காசு நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா எல்லாம் இருக்குது. இனி நாணயம் வந்து ஒரு ரூபா, ரெண்டு ரூபா இதெல்லாம் நம்மக்கிட்ட இப்போது இருக்குல்ல. ஐம்பது காசு, இருபத்தஞ்சி காசெல்லாம் பார்த்தீங்களா? பத்து பைசா பார்த்தீங்களா? பத்து பைசாலாம் யூஸ் பண்ணது ஞாபகம் இல்லை எனக்கு.
രണ്ട് പൈസ, മൂന്ന് പൈസ, അഞ്ച് പൈസ, ഒരു പൈസ.
இங்கே பாருங்க, ஒரு காசு, இது ரெண்டு காசு, மூணு காசு, அஞ்சு காசு. இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? நீங்கள் யாராச்சும் இது யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சுக்கணுன்ற க்யூரியசிட்டினால கேட்குறேன். இது வந்து அப்ராட் சைட் காசு. இது எல்லாமே அரபி எழுதியிருக்கு எல்லாத்துலேயும். இதெல்லாம் அரபி காசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். இப்போ எல்லோரும் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் இந்தந்த காசு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது. அப்போது இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எங்கெங்கேயோ இருக்குது. எல்லாம் கிடச்சது உங்களுக்கு நான் மீண்டும் ஷேர் பண்ணுறேன்.